திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்று வழிபட்டு வருகின்றனர். கடந்த வருடத்தை விட இந்த வருடம் விநாயகர் சிலை விற்பனை மந்தமாக உள்ளது என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பொதுமக்கள் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகளுக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு நோட் புக்கில் கூட ஒரு கணக்கு எழுதுனா கூட வந்து நம்ம வந்து அந்த சுழியை போட்டு தான் நம்ம வந்து அந்த செயலை தொடங்குவோம். அப்படியாப்பட்ட நாள் சிவன் பார்வதியுடைய முதல் பிள்ளையான விநாயகர் பிறந்த தினம் இன்று. விநாயகர் சதுர்த்தி நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த நாடு முழுவதும் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம வந்து அந்த பிள்ளையார் சொல்லி எந்த ஒரு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வைப்போம். அந்த மாதிரி தான் வந்து விநாயகர் சதுர்த்தி. எல்லாருமே விநாயகர்னா எல்லாருக்குமே சின்ன பசங்க முதல் கொண்டு பிடிக்கும். கொழுக்கட்டை, சுண்டல், லட்டு, இந்த மாதிரி நிறைய கம்புகள் எல்லாம் வச்சு நிறைய படைச்சி விநாயகருக்கு வந்து ரொம்ப எது எது பிடிக்குமோ சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நம்ம நடத்த போகிறோம். அந்த நிகழ்ச்சியுடைய தொகுப்பை பார்க்கலாம் வாங்க. வணக்கம். நாம நின்றுட்டு போய் இன்னைக்கு வாணியம்பாடியில் நாடு முழுவதும் என்ன விசேஷன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் வாணியம்பாடியில் யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க, நம்ம முக்கியமான நாள் இது. இந்த நிகழ்ச்சியில் இந்த முக்கியமான நாளில் என்னென்ன வியாபாரம் ஆயிருக்கு, என்னன்றது நம்ம பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன வாங்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது நம்ம பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நடத்தினாலும் நம்ம அந்த பிள்ளையார் சொல்லி போட்டு தான் நம்ம பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிள்ளையார் சொல்லி சிவன் பார்வதியோடைய முதல் மகனான இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். என்ன வாங்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இல்லை சார், ஒரு
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சிலை விற்பனை எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம கைவண்ண கலை சூப்பராக உண்மையிலே செஞ்சுட்டு இருக்காங்க விநாயகர். அவர்கிட்ட கேட்கலாம். இந்த மாதிரி வந்து எப்படி விற்பனை இருக்கு?
கொஞ்சம் டல்லாக தாங்க போயின்னு இருக்குது. ரொம்ப கஷ்டத்தில் போயின்னு இருக்குங்க. ரொம்ப அதாவது என்னன்னா வியாபாரங்களும் ஸ்லோவாக இருக்குது. இந்த நேரங்களுக்கு வர்றதுக்காக எல்லாரும் பாதி வாங்குறாங்க, பாதி இது இருக்குது.
கடந்த வருடம் விட இந்த வருடம் உங்களுக்கு வியாபாரம் எப்படி இருக்கு?
கம்மி கம்மி தாங்க.
கம்மி தான்.
ஆமாங்க.
ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நன்றி.
வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் சற்று விலை கூடுதலாக உள்ளது. இருந்தாலும் விநாயகரை வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
இவர்கிட்ட கேட்கலாம், இவர் என்ன விசேஷம்ன்றது. இன்னைக்கு நாள் என்ன நாள் சொல்லுங்க? விநாயகர் சதுர்த்தியில நீங்க என்ன சிலை வருஷம் வருஷம் வைப்பீங்களா?
உட்கார் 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 மோனிகா.
விநாயகருக்கு கூப்பிட்டு போறீங்க வீட்டுக்கு, அவருக்கு என்னென்ன படையல் பண்ண போறீங்க? வேற ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க விநாயகர் கூட்டு போய். ரொம்ப நன்றி. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் எப்படி இருக்கு வியாபாரன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த அம்மா கிட்ட கேட்கலாம். இந்த வருஷம் எப்படிமா இருக்கு உங்களுக்கு வியாபாரம் வந்து?
கம்மியாக தான் இருக்குது வியாபாரம், கம்மியாக தான் இருக்குது வியாபாரம்.
போன வருஷம் விட இந்த வருஷம் ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தின்றதால வந்து நம்ம எல்லா பொருட்களும் விற்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்திருக்கீங்க. ரொம்பவே சூப்பராக சொன்னீங்கன்னா நன்றி, வணக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த வருஷம் வந்து வியாபாரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இவர்கிட்ட கேட்கலாம். நம்ம ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இந்த வருடம் வந்து வியாபாரம் எப்படி இருக்கு? கடந்த வருடம் விட சூப்பரா போதா இல்லை ரொம்ப மந்தமாக போயிட்டு இருக்குங்களா?
மாத கடைசி சார். ஜனங்கிட்ட காசு இல்லை, வாங்கிறதுக்கு விலை கம்மியாக கேட்குறாங்க, பாதி பாதி கேட்குறாங்க.
இருந்தாலும் வந்து நம்ம வந்து வியாபாரம் பண்ணணுமேன்றதுக்கோசரம் வந்து உக்காந்து இருக்கீங்க.
பண்ணணுன்றதுனால உக்காந்துக்கிறோம். ஜனங்க வரல,
இந்த வருடம் கொஞ்சம் ஸ்லோ தான், மந்தமாக தான் போயிட்டு இருக்கு.
மந்தமாக தான் போயிட்டு இருக்குது.
இந்த வருடம் வந்து மந்தமாக தான் போயிட்டு இருக்குதான். இருந்தாலும் வந்து விநாயகர் நம்ம வைக்க மாத கடைசி சம்பள நாள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு ஐயா வந்து.
மெயின் மாத கடைசி, சம்பள நாள் இல்லை.
அடுத்த வருடமாவது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
விநாயகர் வாங்கி போகிறதுக்கு வந்திருக்கிறேன். இங்கே கூட்டம் அலை மோதிக்குது. இது விநாயகர் வாங்கிட்டு போயிட்டு 3 நாள் வீட்டில் வைத்து படையில இட்டு இந்த ஊரில் இருக்க மக்கள் அனைவரும், இந்த நாட்டில் இருக்க அனைவரும் நமது இந்து சமுதாயம் நல்லா சுபிட்சமாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் எல்லா வளம் கிடைக்க வேண்டும். எம்பெருமான் விநாயகரை வேண்டி வாழ்த்து தெரிவிக்கிறேன் அனைவருக்கும்.
வணக்கம். உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் நித்யானந்தம்.
எந்த ஊர்லேருந்து வர்றாங்க?
நாங்கள் வாணியம்பாடி அம்பூர்பேட்டையே தான் லோக்கல்.
ஒவ்வொரு வருடம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துட்டு இருக்குது. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி வந்துருக்குது. இப்போ முதல் எந்த ஒரு நோட்டில் கணக்கு போட்டாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் நம்ம செய்வோம். அந்த மாதிரி வந்து இந்த நாடே வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது.
ஆ
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் எங்கே செலவு வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
ஆமாங்க,
ஒவ்வொரு வருடமும் செலவு வைக்கிறது உண்டு பழக்கம்.
கம்பல்சரி உண்டுங்க.
சரிங்க. நீங்கள் விநாயகரை கூப்பிட்டு போய் அவருக்கு என்னென்ன படையல் வைப்பீங்க?
அவருக்கு எல்லா விதமான பழங்களும் வச்சு அவருக்கு சாப்பாடு எல்லாமே செஞ்சு பரிகாரத்தோடு அழகாக சாமி கும்பிடுவோம்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் என்ன ஒரு பொதுமக்களுக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்கள், என்ன வாழ்த்துக்களாக சொல்ல போறீங்க?
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம எல்லாரும் ஆன்மீகத்தை வளர வச்சு நம்முடைய நாடு வந்து அமைதியான நாடாக மாற்றணும் என்னுடைய குறிக்கோள். ஆன்மீகம் வளர வளர அமைதி மார்க்கம் உண்டாகும்.
உண்மையிலேயே மிக சூப்பராக சொன்னார். இவருக்கு நன்றி தெரிவித்து நம்ம குழுவின் சார்பாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.